ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். விட்டு முக்கிய செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா விடிய விடிய பார்த்தீங்கன்னா வந்து வைக்கல் ஏற்றி ரொம்ப வந்து கைக்கெல்லாம் ஆட்டம் கொடுத்துருச்சு மக்களே. இங்கே பாருங்கள், வைக்கல்லாம் ஏற்றி இறக்கியாச்சு மக்களே. இங்கே பாருங்கள், டிராக்டர் வந்து நின்றுட்டு இருக்கு மக்களே. நாங்கள் வந்து மறுபடியும் வந்து போகிறோம் மக்களே. அங்கே டிராக்டர் அங்கே ஏற்றுறதுக்கு போயிட்டுருக்கோம் மக்களே. பாருங்க, வண்டி வந்து கிளம்பிடுச்சு மக்களே. இங்கே குளிர் வேற நடுக்குது மக்களே. நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு போகிறோம் மக்களே. இங்கே பாருங்க, சப்பா கடவுளே, என்ன பண்ணுறதா சாமி. இருமல் ஐயோ கருங்கும்முன்னு இருக்குது மக்களே, ஒன்றுமே தெரில மூஞ்சி. ஐயோ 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 ஐயோ. பாருங்க, அங்கே பின்னாடி ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க பின்னாடி. ஐயோ அம்மா, வண்டி வந்து போயிட்டு இருக்குது மக்களே. உள்ள வந்து போயிட்டு இருக்கிறோம் இப்ப. செம்ம குளிர்றா அம்மா. உள்ள வந்து போயிட்டு இருக்குது. அப்புறம் உள்ள போயிட்டு நாங்கள் வந்து வைக்கல பூரா அந்த டிராக்டர்ல ஏற்றி வெளியே வந்து கொண்டு போக போறோம். பனி செம்ம பனி மக்களே. பனி தான் விச பண்ணி பெய்யுதுடாப்பா.
ஆ சரி. நீ என்ன இறங்கிக்கிறியா? அப்படி நீ இறங்கிக்க, நான் போய் ஆ
நான் இறங்கிக்கிறேன். இன்னொரு நாலு கட்டு தூக்கி விடு.
தூக்கி விட்டு நிற்குமா?
தூக்கி விட சொல்கிறேன்.
இன்னொரு நாலு கட்டு தூக்கணுமா
சரி வா, அதை தூக்கி நான் தூக்கி போயிடுவோம்.
மக்களே. வந்து ஏற்றி கிளம்பிட்டா மக்களே. இங்க பாருங்க போயிட்டு இருக்கா. யாரு? ஓ வீடியோ வீடியோ. எங்க மாமா தான் வண்டி ஓட்டுறாரு. வீடியோ வீடியோ போயிட்டு இருக்கோம். போயிட்டு அங்க போய் இறக்கணும்.
இருக்கு இருக்கு.
மூணுல இருக்கு. ஃபைனலாக வந்து நாங்கள் வந்து வைக்கல வந்து இறக்கிட்டோம். வைக்கல ஃபுல்லாக வந்து இறக்கிட்டோம் மக்களே. இங்கே பாருங்க,
என்கிட்ட காசுல இந்த இந்த குறை நான் கொண்டு வந்து குறை
எல்லாமே இறக்கியாச்சு. பனி தான் இன்னும் போகல எப்பா சாமி. எல்லாம் முடிஞ்சிருச்சு மக்களே. சொப்பா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. டாட்டா பாய்.